ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய மாடித்தோட்டத்தில் புதிய வரவு என்னென்னு பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள்ங்க. என்னுடைய ஃபேமிலி அனைத்து பேருக்கும் ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்கள். தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுக்கணுன்னு கேட்டுக்கிறேங்க. இந்த நன்னாளில் தொடர்ந்து என் வீடியோவுக்கு சப்போர்ட் கொடுங்க. வாங்க தக்காளி பறிச்சுக்கலாம் முதல்ல. இப்போ வந்து தக்காளி நல்லாவே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இடையில நிறைய காய் பறிச்சுங்க. அப்போ வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. ஏன்னா அப்போ வந்து எல்லோரும் ஸ்கூல் போய்ட்டதுனால வீடியோ எடுக்க ஆள் இல்லாத போய்ட்டாங்க. அதனால் எடுக்கலைங்க வீடியோ. பாருங்கள், காய் வந்து எதுக்கு பறிக்கிறேன்னா, உண்மையிலே காய் போட்டு நம்ம பிரியாணி சமைச்சா சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. அதனால தான் இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்கு வேண்டி 4 காய், 4 பச்சை மிளகா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பறித்து ஃப்ரெஷ்ஷாக சமைக்கிறேங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல். ஆனால் நீங்கள் பிரியாணி சமைக்கும் போது இது என்னோடய டிப்ஸுன்னு கூட வச்சுக்கலாங்க. அந்த தக்காளி பழத்தை போட்டு நீங்கள் சமைச்சி பிரியாணி செய்கிறத விட காய் நீங்கள் 4 காய் பழம் 2 கலந்து நீங்கள் சமைச்சு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலுங்க. வாங்க கொத்தவரங்காய் பறிச்சுக்கலாம். கொத்தவரங்காய் வந்து இது புது செடிங்க, புது கொத்தவரங்காய். இதுவுமே நம்மளுக்கு வந்து இளம் செடிங்க, புது ஃபஸ்ட்டு அறுவடை. கொத்தவரங்காவும் நம்மளுக்கு வந்து இது புதிய வரவுன்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா இப்போ தாங்க இதில் ஃபஸ்ட் டைம் நான் பறிக்கிறேன். சரி பரவாயில்லைங்க. கொஞ்சம் என்ன தான் நம்ம கொத்தவரங்காய் புதுசாக இருந்தாலுமே இது இன்னும் கொஞ்சம் இன்னும் திடம் ஆகணுங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹெல்த்து கொடுக்கணுங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குங்க. செடி கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. ரெண்டாவது சன்னமாக இருக்குதுங்க, தடிமன் இல்லைங்க, ரொம்ப சன்னமாக இருக்குது. கொஞ்சம் காய் பறிக்கும் போதே நம்ம பார்த்து தான் பறிக்கிறதா இருக்குதுங்க. ஏன்னா இது வேர்லேருந்தே காய் வச்சுன்னு வர மாதிரி சின்ன செடிலேருந்தே காய் வந்துடுதுங்க. இந்த காய் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் காய். செடி நல்லா இருக்குதுங்க. ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக ஆரோக்கியமாக தான் இருக்குது. கொத்தவரங்காய் பற்றி இன்னும் ஒரு 4 டிப்ஸு உங்களுக்கு சொல்கிறேங்க. கொத்தவரங்காய் வந்துங்க நம்ம மேனிக்கு வந்து அந்த தோலினுடைய ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்குதுங்க. அதாவது இளமையாக இருக்கலாம் அப்படின்னா இந்த காயை நம்ம சாப்பிட்லாங்க. அதாவது அந்த முதுமை காலத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கும் அப்படின்னுவாங்க. அதனுடைய காய்க்கு அதனுடைய சத்து இருக்குதுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல்லீரலும் தூண்டுதுங்க. கல்லீரலை தூண்டுனா உங்களுக்கு வந்து அந்த இன்சுலின் சுரப்பியும் உங்களுக்கு வந்து அதிகரிக்குதுங்க. இன்சுலின் வந்து சுரக்கிறத அதிகரிக்கிறதுனால நம்மளுக்கு சுகர் லெவல் வந்து மெயின்டைன் ஆகுங்க. குறையறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இதில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குறையறதுக்கும் இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. நம்ம நரம்பு மண்டலத்தை நல்லா பாதுகாக்கக்கூடியது இந்த கொத்தவரங்காய்ங்க. அதனால் இந்த கொத்தவரங்காய் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் வாரத்துக்கு ஒரு 3 டைம் சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இது ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, கொத்தவரங்காய்க்கு பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான காய்ங்க. ஆனால் இது நிறைய பேருக்கு கொத்தவரங்காய் வந்து சரியாக பிடிக்கிறது இல்லைங்க. அதுதான் மெயினுங்க. கொத்தவரங்காய் வந்து எனக்கு நான் நிறைய நல்லா பிடிக்கிறதுனால நான் அதை பற்றி உயர்வாக பேசுகிறேங்க. எனக்கு கொத்தவரங்காய் வந்து ரொம்ப ஃபேவரட் காய்ங்க எனக்கு அப்படின்னு சொல்லலாம் அந்த காயை. இப்போ வந்து நான் புடலங்காயும் ஃபேவரட்னு சொல்லுவேன். ஏன்னா புடலங்காய் இப்போ சாப்பிட்டு பழகுனத்துலேருந்து இப்போ புடலங்காயும் ஃபேமஸ்ன்னு எனக்கு ஃபேவரட்டுன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒவ்வொரு காயும் நம்ம விளைஞ்சி விளைஞ்சி சாப்பிட சாப்பிட ஆட்டோமேட்டிக்காக அந்த காய் வந்து நம்மளுக்கு பிடிச்சி போயிடுது. ரெண்டாவது வந்து நம்ம தோட்டத்தில் விளைஞ்சதுன்னு சொல்லி நம்ம காயை கொஞ்சம் சேர்த்தி சாப்பிட்றோம். அந்த மாதிரி நம்ம சேர்த்தி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு அந்த அன்னைக்கு உண்டான சத்து நம்ம உடம்புக்கு வந்து சேர்ந்துருதுங்க. அதனால் காயை நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு உண்டான பலன் வந்து மாடி தோட்டம்தாங்க. ஏன்னா நம்ம காய் அதிகமாக விளைஞ்சா கொஞ்சம் உண்டுன்னு காய் போட்டுக்குவோம். அந்த மாதிரி இருக்கிறதுங்க. வாங்க அடுத்தது வந்து கத்திரிக்காய் அறுவடை பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் விதைக்கு விட்ருக்குறேங்க. பெரிய கத்திரிக்காய் விதைக்கு விட்ருக்குறேங்க. வாங்க அடுத்தது வந்து பாவக்காவும் பறிச்சுக்கலாம். இது வந்து கையிலே கட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு எலசாக எப்படி இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காயும் ஒரு இப்போ 6-7 செடி வச்சு இப்போ புது செடி இருக்குதுங்க. ஒரு குடும்பத்துக்கு தேவையாக்கிற செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 செடி 8 செடிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கினீங்கன்னா கண்டிப்பாக 1 கிலோ 3/4 கிலோ அரை கிலோ கண்டிப்பாக தாராளமாக காய் அறுக்கலாங்க. அந்த அளவுக்கு அந்த காய் வந்து நிறையவே கொடுக்குதுங்க. ஒரு பேகுக்கு 2 செடி, அந்த மாதிரி ஒரு 4 பேக்கில் நீங்கள் நட்டுக்கினீங்கன்னா கொத்தவரங்காய் பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலிக்கு சூப்பராக சரியாக போயிடுங்க. பாருங்கள், என்னுடைய செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடிக்காயில் இருக்கிற அந்த கொடியில் இருக்கிற இலையெல்லாம் பாருங்கள் எப்படி கட் பண்ணி விட்ருக்கேன் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுலேருந்து மேலே ஏறுற வரைக்குமே நமக்கு இலையை கட் பண்ணி விட்டுறணுங்க. அப்படி விட்டோம்னா அந்த பேனோ மாவு பூச்சி தொல்லையோ இல்லை கம்பளி பூச்சி தொல்லையோ எதுவும் இருக்காதுங்க.
செடி வந்து நம்ம பாதுகாக்கிறதுலேயும் ஒரு பலன் இருக்குதுங்க. பாருங்கள் நீங்களே இந்த செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் நான் வச்சுருக்கேன், ஹெல்த்தியாகவும் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி அந்த செடிங்களை வந்து நம்ம காய் பறிக்கும் போதையும் நல்லா கவனிக்கணுங்க, தண்ணி விடும் போதையும் நல்லா கவனிக்கணும். அப்படி விட்டோம்னா பார்த்துக்கணும்னா நல்லா நம்மளுக்கு வந்து செடி ஆரோக்கியமாக இருக்குங்க. பாருங்கள், சொரக்காய் கொடியும் நல்லா பாருங்கள் காய் வச்சுருக்கு. இன்றைக்கி சொரக்காவும் நம்ம அறுவடை பண்ணுறோங்க. கொடியெல்லாம் நல்லா ஏறி இருக்குது மேலே. இப்போ அடுத்த புது வரவு வந்து அவரைக்காய்ங்க. இது குத்து அவரைங்க. நல்லா காய் பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக நல்லா இருக்குதுங்க, எலசாக இருக்குதுங்க. கொட்டை வந்து இது அவ்வளோ சீக்கிரம் ஊறுறதில்லைங்க. இதில் இது விதை எடுக்கணுங்க. இந்த முறை விதை எடுத்து வைக்கணுங்க இந்த காயை. நல்லா காய் கொடுக்குது இந்த காய். என்னென்ன இது வந்து இப்போ பார்த்திங்கன்னா பூ அப்படியே ரப்பரை இருக்குது, காயும் ரப்பரை நிற்கிதுங்க. அதனால் இது நல்லா பூ உதிர்வு பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க இந்த அவரையில். அதனால தான் சரி இந்த ரகமே நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இது வந்து நான் விதை வர எடுத்து வைக்கணுங்க. இன்னும் இது விதை எடுக்கலைங்க, இதுக்கு மேலே தான் கொஞ்சம் விதை எடுக்கணுங்க. வாங்க, தக்காளி இங்கே ஒரு செடியில் இருக்குது, பறிச்சுக்கலாம். பாருங்கள், பாவக்காவும் தொங்கிட்டு இருக்குது. பாவக்காய் வேணால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்மளுக்கு அறுவடை கொடுத்துட்டே இருக்குதுங்க. நல்ல ஒரு ரகங்க இந்த பாவக்காய். பச்சை பாவக்காயில் எனக்கு இவ்வளோ அறுவடை வந்தது கிடையாதுங்க. வெள்ளைப்பாகல் வந்து நல்லா அறுவடை கொடுக்குதுங்க. பாருங்கள், கொடி எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது. அடுத்தது வந்து சொரக்காய் அறுவடைங்க, புது அறுவடை, புதிய வரவு, பொங்கல் அறுவடை அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பால் மாதிரி இருக்குது பாருங்கள், எலசாக இருக்குதுங்க சொரக்காய். குண்டு சொரக்காவும் இன்றைக்கி இருக்குது, கொட்டை சொரக்காவும் இருக்குதுங்க. சொரக்காயிலே இது குட்டை ரகங்க. நீட்டு சொரக்காயிலே இது ஒரு குட்டை ரகம். எப்படி தம்பிள்ஸு மாதிரி ஆடிட்டு இருக்குது பாருங்கள். தம்பிள்ஸுன்னே இதுக்கு நான் பேர் வச்சுட்டேங்க. வாங்க, அடுத்தது சொரக்காயை பற்றி ஒரு 4 டிப்ஸுங்க உங்களுக்கு. சொரக்காய் பார்த்திங்கன்னா நல்லா டைஜஷனுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஜீரணம் ஆகலை அப்படின்ற பேச்சுக்கு இதுக்கு இடமே கிடையாதுங்க. இது நல்ல ஜீரண சக்தியை நல்லா அதிகரிக்குதுங்க. சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த காய் பெரிதும் உதவுதுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், இன்றைக்கி ஒரு குண்டு சொரக்காய், ஒரு நீட்டு சொரக்காங்க. பச்சை மிளகா கொஞ்சம் சமையலுக்கு தேவைப்படுதுன்னு கொஞ்சம் மட்டும் பறிச்சுக்கணுங்க. ரோஸ் இருந்தது, அதையும் பறிச்சுட்டேங்க. எவ்வளோ நீட்டு இருக்குது பாருங்கள். இது ஒன்றே 1 கிலோவுக்கு அளவுக்கு மேலே வருதுங்க. அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குதுங்க. குண்டு சொரக்காயும் நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க. 1 கிலோ அதுவும் வருங்க. இதுவும் 1 கிலோ வரும். தக்காளி ஒரு அரை கிலோவுக்கு வருங்க. கொத்தவரங்காயும் வருங்க அரை கிலோவுக்கு மேலே. பாவக்காயும் அரை கிலோ வருங்க. ஒரே ஒரு கத்திரிக்காய் மட்டும் இன்றைக்கி இருக்குதுங்க.
பார்த்து சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல் வாழ்த்துக்களுங்க. சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடுங்க, பொங்கலை சாப்பிடுங்க, கரும்பு சாப்பிடுங்க. பாய்.